என் இனிய தலைமை ஆசிரியருக்கு. எழுதியவர் அருள் முனைவர் ஜெனித் சேகர். வெளியீடு கல்விச் சுரங்கம் நம் வாழ்வு. தற்கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்த எனக்கு தன்னம்பிக்கையையும் தடுமாற்றம் இல்லாமல் வாழ்வதற்கான வாழ்வியல் கல்வியையும் போதித்த உங்களுக்கு என் நன்றியின் கடிதம். நான் யார் என்று தெரிய உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். இக்கடிதத்தின் நிறைவில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். உங்கள் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்த சுமார் மாணவர்களில் ஒருவன் என்று இப்போது வைத்துக்கொள்ளலாம். 12ஆம் வகுப்பு என்பதால் என் பெற்றோரிடமிருந்து ஏராளமான எதிர்பார்ப்பு. என்னை மருத்துவராக்குவதுதான் படிக்க வைக்க வேண்டும் என்று பக்கத்து வீட்டுக்காரரிடமிருந்து பாட்டி தாத்தா வரை நான் பிறக்கும் போதே திட்டமிட்டு விட்டார்களாம். ஒவ்வொரு முறையும் சொந்தக்காரர்களின் வீட்டுக்கு செல்லும்போது ஸ்டேட் ஃபஸ்ட் கிடைக்கும் தானே என்று தலையை குனிய செய்யும் கேள்விகள். எத்தனை பேருக்குத்தான் பதில் தருவது? என்னை பற்றி எனக்கு தெரியும். காலாண்டு தேர்வில் நான் மிக குறைவாகவே மதிப்பெண் பெற்றிருந்தேன். தேர்ச்சி பெற்ற பாடங்கள் மிக குறைவு. என்னால் என் உறவினர்கள் எதிர்பார்க்கிற மதிப்பெண்ணை பெற முடியாது என்பது எனக்கும் என் பெற்றோர்களுக்கும் மட்டும்தான் தெரியும். டேய், நீ நல்ல மார்க் வாங்கல, நீ எனக்கு பிறந்தவன் அல்லன் என்று என் தந்தையின் அமிலம் கலந்த வார்த்தைகள் என்னையும் மீறி என்னை அழச் செய்கின்றன. பைத்தியம் பிடித்தது போல பள்ளிக்கு வந்து கொண்டிருந்த என்னை கணித ஆசிரியர், நீ மட்டும்தான் என் பாடத்தில் ஃபெயில், இப்படி இருந்தால் என் பாடத்தில் 100 விழுக்காடு தேர்ச்சி கிடைக்காது, உன்னால் இந்த பள்ளிக்கே கெட்ட பெயர் என்று சக மாணவ மாணவிகள் முன்னிலையில் திட்டி தீர்த்தார். வெறுப்போடும் வேதனையோடும் அவருடைய வகுப்பிலிருந்து விடுபட்டு வகுப்பிற்கு வெளியே கையில் சிவப்பு பேனாவின் வன்முறை செயலால் காயமடைந்த பரீட்சை பேப்பரோடு அவமானத்தால் தலைகுனிந்து நின்றிருந்தேன். மாணவர்கள் முதல் ஆசிரியர்கள் வரை ஏளன பார்வையும் எளக்கார சிரிப்புமாய் சென்றார்கள். அப்போதுதான் அவ்வழியாக நீங்கள் வந்தீர்கள்.
அவமானத்தோடு நின்ற எனக்கு உங்களை பார்த்தவுடன் இன்னும் அதிக அவமானமாகி போனது. என்னையே நான் வெயிலில் காய்ந்து கொண்டிருக்கும் புழு போல உணர்ந்தேன். என் அருகில் வந்த நீங்கள் என் கரம் பற்றி உங்கள் அறைக்கு அழைத்துச் சென்று அமர செய்தீர்கள். என் பெற்றோரை அழைத்து வரச் செய்து டிசி கொடுத்து என்னை கை கழுவப் போகிறீர்கள் என்று உறுதியாக நம்பினேன். அழக்கூடாது என்று நினைக்க நினைக்க உள்ளுக்குள் அழுது கொண்டே இருந்தேன் நான். நீங்கள் உங்கள் இருக்கையில் அமர்ந்து கொண்டு என் உள்ளத்துக்குள் ஊடுருவி உற்று பார்த்தீர்கள். சட்டென்று உங்கள் கண் இமையோரம் வழிந்தோடிய கண்ணீரை எனக்கு தெரியாமல் துடைத்து விட்டீர்கள். இன்னும் அது எனக்கு ஞாபகம் இருக்கிறது. எனக்காக ஏன் நீங்கள் அழுதீர்கள்? உங்கள் சிறுவயதை நினைத்து நீங்கள் அழுதீர்களா? அல்லது என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது என்று நினைத்து பரிதாபப்பட்டு அழுதீர்களா என்று கேள்விக்கு விடை எனக்கு அப்போது தெரியவில்லை. இனி உங்களுக்கு கணக்கு வாத்தியார் நான் தான். எல்லா கணக்கு பாட வேலைகளிலும் நீ இங்கே வந்துவிடு, நான் சொல்லித் தருகிறேன், சரியா என்று சொல்லி புன்னகையோடு வழி அனுப்பினீர்கள். அடுத்த நாள் கணக்கு பாட வேளையில் உங்கள் அறைக்குள் நுழைந்தேன். என்னைப்போல் வேறு சில மாணவர்கள் அங்கு அமர்ந்திருந்தனர். அவர்கள் வெவ்வேறு வகுப்புகளை சார்ந்தவர்கள் என்பதும் என்னை போன்று கணக்கில் உதவாக்கரைகள் என்றும் தெரிந்தது. நீங்கள் என்னை அன்போடு அழைத்து, அந்த 10ஆம் வகுப்பு மாணவனுக்கு கணக்கு சொல்லிக் கொடு, சந்தேகம் இருந்தால் என்னை கேள் என்றீர்கள். எனக்கு தூக்கி வாரி போட்டது. எனக்கே கணக்கு தெரியாது, நான் எப்படி சொல்லிக் கொடுப்பது, முயற்சி செய்து பார் என்றீர்கள். முயற்சி செய்து பார்த்தேன். அவனுக்கு எளிதாக சொல்லிக் கொடுக்க முடிந்தது. சில சந்தேகங்களை உங்களோடு விவாதித்து தெளிவு பெற்றேன். அதன் பின்பு 11ஆம் வகுப்பு மாணவன் ஒருவனுக்கு கற்றுத்தர சொன்னீர்கள். அடுத்தடுத்து என் வகுப்பு கணக்கு பாடத்தை கற்க ஆரம்பித்தேன். அது என்னவோ எளிதாகவே இருந்தது. 3 மாதங்கள் உங்கள் அலுவலகமே எங்களுக்கு வகுப்பறையாக மாறிப்போனது. நிறைய குழு விவாதங்கள், நிறைய கேள்விகள், நிறைய தெளிவுகள். நாங்களே புதிய கணக்குகளை போட்டு பார்த்து அதற்கு விடைகளும் கண்டுபிடித்தோம். கணக்கு கரும்புச்சாறு குடித்தது போல இருந்தது.
என்னை குற்றப்படுத்திய ஆசிரியர்கள், குறை கூறிய மாணவர்கள் அதன் பிறகு என்னை ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். நான் என் 12ஆம் வகுப்பில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்காவிட்டாலும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று இன்று பிஎஸ்சி கணிதம் பயின்று வருகிறேன். நான் தோற்றுப்போவேன் என்று சொன்ன என் ஆசிரியர்களும் என் பெற்றோர்களும் தான் என்னை பற்றிய கணிப்பில் தோற்றுப்போனார்கள். உலகில் தோற்று போகிறவர்கள் யாரும் இல்லை. ஒவ்வொருவருடைய அணுகுமுறையும் ஆர்வமும் நான் மற்றவரை வெற்றியடைய செய்கிறது என்பதை எனக்கு உணர்த்தியவர்கள் நீங்கள்தான். நன்றி ஐயா. இப்படிக்கு உங்கள் அன்பு மாணவன் அந்தோணி ராஜ்.